பட்டுப்புழு வளர்ப்பில் நமக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த குச்சி நறுக்கிறது, அதாவது கவாத்து பண்ணுறது அப்படின்னு. ஒவ்வொரு பேட்சுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற தலையை அறுத்ததுக்கப்புறம் அடியில் எப்படியுமே வந்து குச்சி இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒண்டை இந்த மாதிரி நறுக்கணும். பழைய வீடியோவில் நிறைய வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி அந்த அளவுக்கு விட்டு தான் கட்டை, அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தலை வளர்கிற மாதிரி அப்படி தான் கட் பண்ணி விட்டுருக்கோம். எதுக்காக அப்படின்னா மழை பெஞ்சது அப்படின்னா மண் வந்து நிறைய அடித்து தலை வேஸ்ட்டாக போகுது. அதற்காகவும் நம்ம அறுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே குமிஞ்சு அறுத்தோம்னா நமக்கு பேக் பெயின் நிறைய வரும். அதுக்காகவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு இடுப்பு உயரத்துக்கு வந்து கட்டை இருந்தது அப்படின்னா நமக்கு அறுக்க ஈஸியாக இருக்கும், கட் பண்ணுற வர்றது ஈஸியாக இருக்கும், மண் அடிக்காமல் இருக்கும், நமக்கு உழவு ஓட்டுறது கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நாங்கள் கட் பண்ணி விடுவோம். நம்ம கட் பண்ணுற தலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆடு மாடுலாம் இருக்குது, அதுங்களுக்கு வந்து போட்டுருவோம். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டை நறுக்கும் போது இந்த செடி ஒட்ட அப்படி தான் நறுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைடில் நிறைய கிளைகள் தழைஞ்சி வரும். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த கட்டையிலேருந்து தழைஞ்சி வர்றது அந்தளவுக்கு சூப்பரான தலையாக வராது. நடுவாண்ட ஏதாச்சும் கேப் விட்டு நறுக்கிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து தழைஞ்சி வராது. நீங்கள் அன்னன்னைக்கு தலை இருக்கிற அன்றைக்கே நறுக்கிட்டீங்க அப்படின்னாவே, இந்த ப்ரூனிங் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நம்ம அந்த 1 மந்த் 20 நாள் அந்த தலை அறுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த டைம் முடியும் போதே நல்லா துளுர்த்து வந்துடும், ஓரளவுக்கு வந்துடும். அடுத்த பேட்சுக்கு வந்து 1 மந்த்லேயே ரெடி ஆயிரும். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் இருந்தாவே ஒரு 50 மட்டும் வந்து மாதம் மாதம் வைக்கிற மாதிரி வந்துடும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் கேப் விட்டு வைக்கிற மாதிரி அப்படி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு 50 நாளைக்கு ஒருக்கவே வந்து பேட்ச் வைக்கிற மாதிரி வந்து 1 ஏக்கர்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். தலை இருக்கிறதுல மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதை தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். பக்கத்துலேயே வீடு இருக்குது, காடு இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் தனியாக இருக்குது, பட்டுப்புழு ஷெட்டு தனியாக இருக்குது. நாங்கள் தலை அறுத்து கொண்டு போய் வைக்கிறதும் சிரமம் தான். இந்த மாதிரி குச்சி ப்ரூன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது, ஆடு மாடுகளுக்கு போகிறது எல்லாமே கஷ்டம் தான். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி எக்ஸல் தான் இருக்குது, அதை வச்சு கொண்டு போய் நாங்கள் கொண்டு போயிடுவோம். ஒரு 10 நடை அந்த மாதிரி வந்து கொண்டு போய் போடுவோம். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா ஆடு மாடு வந்து சூப்பராக சாப்பிட்ரும். எங்களது ஆடு மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த தலையை சாப்பிடுது. பட்டுப்புழு வளர்த்துறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு வச்சுருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காடு இருந்தாவே ஆடு மாடு வச்சுருப்பாங்க. பட்டு இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லாதவங்க காடு இருக்குது, பட்டுப்புழு தலை ஷெட் வைக்கிறோம், ஆனால் ஆடு மாடெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக 1 2 மாடு ஆடு வச்சுங்க. ஏன்னா ஆடு மாடு வந்து சூப்பராக அந்த தலையை வந்து சாப்பிடும். சாப்பிட்லனா கூட நீங்கள் போட போட அப்படியே பழகிக்கும். இதில் வந்து நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து இருக்குது. ஆடுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டுக்குட்டி இருக்கு இல்லைங்களா, நம்ம விற்கிற மாதிரி இருக்கிற ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்லாவே பெருசாயிரும். இது வந்து டெய்லியுமே எல்லா டைமும் சாப்பிட்றது அப்படின்னா கொஞ்சம் வயிற்றால போகிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் புல்லு மேய்ஞ்சிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆல்டர்னேட்டாக இது கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும். இதுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி வயிறு நம்பிடும். ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு பெருசாக ஜீரண பிரச்சனையெல்லாம் வரதில்லை. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றால போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து செட் ஆயிரும். எருமை எருமை கன்னுக்குட்டி எல்லாமே இது சாப்பிடும் நல்லாவே.